ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆன வீடியோ இது. இதை தவறாமல் பாருங்கள். இந்த செடி இப்படி இருக்குது, நம்ம இப்படியே விட்டுட்டு கம்முன்னு இருக்கக்கூடாது. இது வந்து நல்லா வந்துட்டுருக்கு. இப்போது இதில் இலை தழை சரகுங்க இது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் நான். இப்போது இதுக்கு உரம் கொடுக்கணுன்னா என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன், அதன்படி நீங்கள் செய்யுங்க. செடிங்க நல்லா தழைச்சி வரும். இப்போது நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்குது. இப்போது இதுக்கு நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்தாதான் அந்த செடி நல்லா வரும். அதனால் இதுக்கு நல்லா உரங்கள் கொடுக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த செடிங்க நல்லா வரும். எப்படி கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன், அதன்படி கண்டிப்பாக செய்யுங்க, நல்லா வரும். இப்போ நம்ம அந்த செடியை எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த செடிங்க செடியை நல்லா கிளறி விடணும். கிளறி நல்லா மண் பொசு பொசுன்னு வரணும். உள்ளே வந்து இப்போ கட்டிட்டு இரும்பு மாதிரி கட்டிட்டு இருக்குது. இதை நல்லா பளபளன்னு பண்ணிவிட்டு அப்புறமா நான் உரம் கொடுக்குறேன் பாருங்கள், எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறேன். அப்போவும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாரு செடி பாருங்கள். இது மாதிரி மேலே எடுத்துட்டு அந்த மண் ஃபுல்லாக மேலே தள்ளி விட்டுனா வேர் அடிபடாமல் எடுத்து விடுங்க. இவ்வளோ சரியாக போச்சு. எனக்கு வந்து டைம் இல்லாமல் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மண் இறுகி அப்படியே கல் மாதிரி ஆகிட்டுருக்கு. கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் தான் காட்டுறேன். நான் ஃபுல்லாக இது க கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த லெவலுக்கு இருக்கணும். இப்போது பாருங்கள், வெங்காயத்தூள், பூண்டு தூள். பூண்டு மட்டும் பூண்டு தோல் மட்டும் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. செடி வந்து ஹீட், அது செத்து போயிடும் செடி. அதனால் பூண்டு தோல் சும்மா கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும். இப்படி போட்டு இதோ இது மாதிரி போடுங்க. அந்த சந்தில் இப்படி போட்டுடணும். இப்படி போட்டுட்டு டெய்லி வர கழிவுங்க எல்லாத்தையும் இப்படி எடுத்துகிட்டு வந்து பண்ணி மண்ணை கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணி இது மாதிரி செடிக்கு நல்லா தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா இது பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க எப்படி தாறுமாறாக பூக்கும் காய் காய்க்கும்னு பாருங்கள். இதில் நான் ரெண்டு செடியும் வச்சுருக்கேன். நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது போல் செய்யுங்க நீங்கள். வாங்க திரும்பவும் அது மேலேயே எடுத்து வச்சிடலாம். நீங்கள் கொஞ்சம் இது போல் கல் வச்சு வைங்க. இல்லைன்னா அந்த சவுருங்க வந்து ஸ்பாயில் ஆகிடும். அந்த மாதிரி கல் வச்சிங்கன்னா அந்த ட்ரைனேஜ் எல்லாம் அந்த தண்ணியெல்லாம் இதில் போயிடும், செவுரு நல்லா இருக்கும். வாங்க அதை தூக்கி வச்சிடலாம் அது மேலே. இப்போது இது எடுத்து இது மேலே வச்சிடணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோல்ஸில் வந்து தண்ணி இங்கே ஹோல்ஸ் இருக்குது, இதில் வந்து விழுந்துடும், தண்ணி கீழே வந்து கொட்டிக்கும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் வைக்காமல் வச்சிங்கன்னா செடி நல்லா தான் வரும். என்னவோ செடிக்கும் காற்று ஓட்டம் இருக்காது. இங்கே இந்த இடத்துல மண் ஃபுல்லாக இந்த ம இடத்துல மண்ணெல்லாம் தேங்கி இந்த செவுரு ஸ்பாயில் ஆகிடும். அதனால் நீங்கள் இப்படி வைங்க. ஒவ்வொரு மாடி தோட்டமும் இந்த மாதிரி செவுரு மேலே வைக்கிறவங்க எல்லோரும் இது போல் செடி வைங்க. Thank you friends. பாருங்கள் நான் எப்படி நல்லா வச்சுருக்கேன் நான் பாருங்கள். கொஞ்சம் பொழுது போச்சு, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியாது. இது போல் வச்சிடுங்க. காய் பாருங்கள், இந்த இந்த வீடியோ தான் உங்களுக்கு முன்னாடி போட்டேன். காய் இன்னும் நல்லா வந்திருக்கு. இன்னும் நிறைய இருக்குது செடிங்கெல்லாம். அதுக்கு எப்படி எப்படி உரங்கள் கொடுக்கறது, நாளைக்கு ஒரு உரம் வீடியோ வரும், தவறாமல் பாருங்கள். அது போ இது போல் வச்சிங்கன்னா அந்த அஸ்வினி பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை, எறும்பு எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சுல்ல, நீங்களே பார்த்தீங்களே. ஒரே ஒரு சின்ன எறும்புனா இருக்குதான்னு பாருங்கள். க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன் உங்களுக்கு. எதுவுமே ஒரு சின்ன எறும்பு கூட கிடையாது. நான் சொன்ன டிப்ஸுங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி.